Hi friends, welcome back to ErodeToAmerica. என்னடா ஃப்ளவர் போல் அடுக்கி அழகழகாக இருக்கே, இது என்னன்னு தெரியலையே, ஒருவேளை ஸ்வீட்டாக இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறீங்களா? என்னன்னு தெரியலையா? ஒன்றும் இல்லைங்க, நம்ம மினி இட்லி தாங்க. மினி இட்லி தான் நான் இப்படி செஞ்சுருக்கேன். அது வாங்க எப்படின்னு பார்க்கலாம். இது வந்து பசலைக்கீரை, கேரட்டு, பீட்ரூட். கேரட்டு கொஞ்சம் மிக்சியில் அரைச்சிட்டு லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். பீட்ரூட்டுக்கும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி எல்லாமே அரைச்சி எடுத்து வச்சுக்காச்சு. கீரைக்கு தண்ணி ஊற்ற வேணாங்க, லைட்டாக மட்டும் விட்டால் போதும். இதில் மாவு, தோசை மாவு வந்து ஆட் பண்ணிக்கலாங்க எல்லாத்துலேயும். நீங்கள் எவ்வளோ வேணுமோ அதை தனியாக எடுத்து வச்சு பசங்களுக்கு நீங்கள் ஊற்றும் போது இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மினி இட்லி ஊற்றி கொடுங்க. அப்போ தான் பசங்கள்லாம் நல்லா, அது குட்டி இட்லினாவே அதுங்களுக்கு ஒரு விருப்பம் இருக்கும். அதனால் மினி இட்லியில் ஊற்றுங்க. என் பசங்கள்லாம் கீரை காயே சாப்பிட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுற பேரண்ட்ஸாக இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. டெய்லியும் மம்மி எனக்கு இதே செஞ்சு தாங்கன்னு சொல்லி கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கலர்ஃபுல்லாக இருக்கனால அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னுமே அந்த கவலை இல்லைங்க, என் பசங்க காயே சாப்பிட மாட்டேங்கிறாங்கன்னு ஃபீல் இல்லை. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். நான் ரொம்ப வித்தியாசமும் எதுவும் தெரியாது. இதில் லைட்டாக பொடி கூட போட்டு கொடுத்தா கூட போதும், அவங்க சாப்பிட்டுக்குவாங்க. இதுலேயே நீங்கள் கொத்தமல்லி, புதினா, ஸ்பினாச்சுக்கு பதிலாக நீங்கள் என்ன கீரை கூட மாற்றிக்கலாம், எக்ஸ்சேஞ்ச் பண்ணி. ஆனால் மித்த கீரையெல்லாம் லைட்டாக கொஞ்சம் நீங்கள் வேக வச்சுட்டு கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதில் ப்ரோக்கலி, அந்த பட்டாணி அந்த மாதிரிலாம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது ஆனால் மினி இட்லி நல்லா ஆற விட்டுட்டு எடுங்க. நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே எடுத்தேன், லைட்டாக ஒட்டிருச்சு. நீங்கள் ஊற்றுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நல்லெண்ணெயும் தடவிக்கோங்க. என் பசங்க இட்லி சாப்பிட மாட்டாங்க, தோசை அப்படின்னா இந்த மாதிரி தோசையும் கலர்ஃபுல்லான தோசையாகவும் ஊற்றி கொடுக்கலாங்க. அதுவுமே ஒன்றும் டிஃப்ரென்ஸ் தெரியாது, பார்க்க கலராக இருக்குது, அதனால சாப்பிடுவாங்க நல்லா. இந்த மாதிரி தோசை, இட்லி இதுவும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் கிட்ஸுக்கு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள், என் பசங்க சாப்பிட்டாங்க நல்லா இருந்ததுன்னு. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னும் நல்ல நல்ல வீடியோ வந்துகிட்டே இருக்கும், கண்டிப்பாக பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy life.